ஓபிஎஸ் தமிழ்நாட்டுக்கு ஒரு முறைக்கு 3 முறை முதலமைச்சராக இருந்தார், தற்காலிக முதலமைச்சராக இருந்தார். PH பாண்டியனுடைய மகன் மனோஜ் பாண்டியன், PH Pandian சட்டமன்றத்தில் ஏற்கனவே அவர் வந்து பேரவைத் தலைவராக இருந்தவர், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். இன்னும் கேட்டால் நம்முடைய மனோஜ் பாண்டியன் சிறந்த வழக்கறிஞர், உயர்மன்றத்தில் வழக்கறிஞராக இருக்கிறார். அவர் எப்படி அவருக்கு ஒன்றும் புரியாதே வர்றார். திராவிட இயக்க கொள்கையை வந்து பேரறிஞர் அண்ணாவுடைய கொள்கையை, தந்தை பெரியாருடைய கொள்கையை கலைஞர் நிறைவேற்றினார். அவர் வழியில் இவரும் நிறைவேற்றுறார். வர்றவங்க என்ன சொல்றாங்க? திராவிட கொள்கையை முழுக்க முழுக்க இன்றைக்கு திமுக மட்டும்தான் கடைபிடிக்கிறது, திமுக தான் அதை பாதுகாக்கிறது, அதனால் அந்த கட்சிக்கு வரோம். எடப்பாடி வந்து அவர் என்ன பண்றாருன்னா சங்கி கொள்கையை தாங்கி பிடிக்கிறார், அதனால அங்கிருந்து வரோம் அப்படிதான் சொல்றாங்களே ஒழிய, இதுல எங்க பி டீம் என்ன, சி டீம் என்ன, ஏ டீம் என்ன, இதுல வர்றவங்களும் அவங்க விருப்பப்படுறாங்க, கொள்கை ரீதியாக அவங்க ஏற்றுக்கொண்டு வருகிறார்கள். இன்னும் சொல்ல போனா திராவிட மாடல் ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் திட்டம் போடுறாரு, என் தொகுதிக்கு வேண்டிய பணிகள்லாம் நான் கேட்டதெல்லாம் கொடுத்துக்கிறாரு அவரு, அதெல்லாம் நான் போறேன்னு சொன்னார் மனோஜ் பாண்டியன்.
சார், அதிமுக இருந்து வரக்கூடியவங்களுக்கு எல்லாம் முக்கிய அமைச்சர் பதவி எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தா திமுக பல நூறு ஆண்டுகள் உழைச்சவங்க எல்லாம் எங்க போவாங்க? அவங்களுடைய உரிமைகள் எல்லாம் வந்து பறிக்கப்படுதுன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்கு சார்.
இப்ப 11 ஆண்டு காலம் உழைத்தவர்கள் தான் எங்களுடைய மூத்த முதலமைச்சர், மூத்த அமைச்சர், பொதுச் செயலாளர் அண்ணன் துரைமுருகன், முதன்மை செயலாளர் அமைச்சராக இருக்கிற அண்ணன் நேரு அவர்கள் வந்து இந்த இயக்கத்தில் பழமையானவர் தான். என்ன இங்க இருக்கிறாரு என் தம்பி நிதித்துறை அமைச்சர், பாரம்பரியமான குடும்பத்தை சேர்ந்த தங்கம் தென்னரசு, அவர் என்ன வந்து புதுசா வந்தவரா? யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் இந்த விமர்சனத்துக்காக ரெண்டே ஒன்று ஒரு சிலர் வந்து திறமையானவங்க இருக்கிறாங்கன்னா திறமையை பயன்படுத்திக்குவார். தமிழ்நாட்டு முதலமைச்சரை பொறுத்தளவுக்கு என்னன்னா, அவர் இவர் ஏடிஎம்கேல வந்தவர், டிஎம்கேல வந்தவர் அப்படிலாம் பார்க்க மாட்டார். அவர்களுக்கு என்ன உரிய மரியாதை தரணுமோ அந்த மரியாதை தருவார். யார் யார் எப்ப பயன்படுத்தணும் அவர் பயன்படுத்துவார். ஒருத்தர் வராரு, ஏடிஎம்கேல இருந்து ஒருத்தர் வராருன்னு சொன்னாக்கா அவர் திறமையானவர் அப்படின்னு சொன்னா அவர் பயன்படுத்தி தான் ஆகணும். இப்ப முத்துசாமின்றவர் ஈரோட்டுக்காரர், தந்தை பெரியார் பிரதமர், அமைதியானவர், எந்த காரியத்தையும் நல்லா செய்யக்கூடியவர். அவர் திமுக இணைகிறாரு, மாவட்ட செயலர் இருக்கிறாரு. அவரும் ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு 15 ஆண்டு காலம் உழைக்கிறாரு. அவர் திறமையானவர். ஈரோட்டில் அவர் வந்தால் ஈரோட்டுடைய மாவட்ட வளர்ச்சிக்கு உதவுவார். ஒரு அமைச்சர் பதவி கொடுக்கறதுன்னா அது பெரிய குற்றம் அது. அதனால எல்லாருக்கும் யாராருக்கு என்ன திறமை இருக்கிறதோ அந்த திறமையை எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் பயன்படுத்துவார்கள் மக்களுக்காக.
சார், இப்ப கட்டப்பட்டு வரக்கூடிய பெரும்பாலான பாலங்கள்ல வந்து விபத்து அளவுக்கு அதிகமா நடக்குது சார். முறையான திட்டமிடுதல் இல்ல, வளைவு ஏறக்கூடிய இடங்கள்ல திட்டமிடுதல் இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு.
அதே பழைய அந்த 10 ஆண்டு காலத்தில் நடந்த பணிகள் அப்படிதான் இருந்ததுன்னு சொல்லி நான் பத்திரிகைலாம் படிச்சிருக்கிறேன்.
இப்பெல்லாம் வந்து உங்களை பார்த்தீங்கன்னா ரோட் சேஃப்டி, ரெண்டாவது பால பாதுகாப்பு என்று ஒரு தனி ஒரு விங்கே நான் ஆரம்பிச்சிருக்கிறேன். இப்போ நான் வந்த பிற்பாடு அறிவிப்பு செய்து பால பாதுகாப்பு அப்படின்ற அடிப்படையில் இப்போ அவங்க வந்து கம்ப்ளீஷன் ரிப்போர்ட் கொடுத்தாதான் முதலமைச்சர் திறக்க வருவார். அப்படி ஒரு விங்கு ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த விபத்தை குறைப்பதற்காக பாலங்கள் தரமாக கட்டப்பட்டிருக்கிறதா, தரத்தோட கட்டப்பட்டிருக்கிறதா, குவாலிட்டி கண்ட்ரோல் இவையெல்லாம் முறையா இருக்குதான்னு பார்த்துட்டு அவங்க சர்டிஃபிகேட், கம்ப்ளீட் சர்டிஃபிகேட் கொடுத்தாதான் பாலத்தை நாங்கள் இப்போ திறக்கிறோம். இப்போ கூட சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா முதலமைச்சர் அவர்கள் கோயம்புத்தூர்ல ஒரு நீண்ட நெடிய பாலம், அதாவது 10.2 கிலோமீட்டர் உள்ள ஒரு பாலத்தை முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்தார்கள். அதை போற போது கூட முதலமைச்சர் கேட்டார், ஏற்கனவே வந்து கோயம்புத்தூர்ல சில பாலங்கள்லாம் நம்ம எதிர்கட்சியா இருக்கும்போது விபத்துகள்லாம் இருந்தா படிச்சோமே, இந்த பாலனார் இது எல்லாம் முழு சேஃப்டியோட நம்ம செய்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னான். அதுக்கு என்ன காரணம்னா, மேலே போகிற இது பார்த்தீங்கன்னாக்கா மலையிலே பயன்படுத்துகிறது. அதாவது ஒரு வளைவு இருக்குன்னு சொன்னா மலையில என்ன பயன்படுத்துறோம் அப்படின்னா அமெரிக்கன் டெக்னாலஜி. இப்போ இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்த உடனே அமெரிக்கன் டெக்னாலஜியை நான் பயன்படுத்துறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த ரோலர் கிராஷ் பேருங்கிற ஒரு சிஸ்டம். அது என்னன்னு கேட்டீங்கன்னா நகரப்பகுதியில் வந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இரும்பு சட்டங்கள் தான் போடப்பட்டிருக்கும். இப்போ அப்படி கிடையாது. அந்த இரும்பு சட்டங்களை பொறுத்து அதே நேரத்தில் ரோலர் என்ற ஒரு பிளாஸ்டிக் தன்மை உள்ளது. அது கிட்டத்தட்ட 20 டன் போய் அடித்தாலும் அது பிச்சுக்காது. அது அப்போ அது என்ன கேட்டிங்கன்னா அது மேலே மோதினோம்னாக்கா அது மறுபடியும் ரோட்டில் தான் கொண்டாந்து அது ஒரு மொழியை வெளியே தூக்கி போடாது. அது அதை வந்து என்ன பண்ணிக்கிறேன், நான் அந்த கோயம்புத்தூர் பாலத்தில் நான் பயன்படுத்தியிருக்கிறேன். முதலமைச்சர்கிட்ட கூட வண்டியில் நிறுத்தி சொன்னோம், நம்ம இது நியூ டெக்னாலஜியில் பயன்படுத்தியிருக்கிறோம். அது போன்று ஏன்னா பாலங்கள் நீங்கள் சொல்ற விபத்து என்பது பாலங்கள் வளைகிற போது ஏற்படுறது தான் அந்த விபத்து என்பது. எங்கேயாவது பாலம் வளையுதுன்னாக்கா அந்த இடத்துல தான் அந்த விபத்து ஏற்படுது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற ரோடு கண்டிஷன்றது ரொம்ப சிறப்பாக இருக்குது. அம்பாசிட்டில் 80 கிலோமீட்டர் போன மாதிரி போறதில்லை நம்ம சகோதரர்கள்லாம். ஒரு எக்ஸலட்ட ஒரு மெரிச்சு போடுறான், என்ன மீட்டர் போகுதுன்னு தெரியாத அளவுக்கு. பாலத்தில் இப்படி வேகமாக போகும்போது இப்படி விபத்துகள் ஏற்படுவதை அறிந்து இப்போ நான் சொன்ன இந்த நியூ டெக்னாலஜி நாங்கள் பயன்படுத்துகிறோம். அதனால வந்து பாதுகாப்பான பாலம் தான் கட்டி கொண்டிருக்கிறோம்.
தெற்கு வாசல் பாலம் என்ன ஸ்டேஜ்ல சார் இருக்கு? ஏர்போர்ட் அந்த தெற்கு வாசல் ஏர்போர்ட்டுக்கு போகக்கூடிய அந்த
இல்லை, அதில் இப்போ டிபிஆர் வந்து தயார் பண்ணியிருக்கிறாங்க. ஏற்கனவே சட்டமன்றத்தில் கூட நம்முடைய கோ தளபதி அவர்கள் தொடர்ந்து 2 முறை அந்த கேள்வியை கூட சட்டமன்றத்தில் வைத்தார்கள். அப்பயே நாங்கள் சொன்னோம், இப்போ வந்து அதுக்கு திட்டம் வந்து ஃபீசிபிலிட்டிலாம் இருக்குதா என்ற அடிப்படையில் இப்பொழுது ஆய்வு மேற்கொண்டிருக்கிறோம். அந்த ஃபீசிபிலிட்டி வந்துட்டாக்கா அதுக்கு பின்னால் அதுக்கு திட்ட மதிப்பெல்லாம் தயார் செய்து முதலமைச்சருடைய அனுமதி பெற்று அந்த திட்டத்துக்கு போவோம். முதல்ல இது ரெண்டை முடிக்கிறோம், அப்புறம் போகிறோம் மதுரைக்கு.
சார், இப்போ எதுவும் ஒன்றும் முடிவு பண்ண
இல்ல என்ன அதுக்குன்னு எப்பயுமே ஒன்று வச்சுங்க, ஃபீசிபிலிட்டின்னு ஒன்று, அப்புறம் ஃபீசிபிலிட்டி வந்த ஒரு பாடு, அப்புறம் டிபிஆர் போடுவோம். அதனால ஃபீசிபிலிட்டியும் பார்க்க வேண்டியதாகுது, டிபிஆரும் பார்க்க வேண்டியதாகுது. அந்த கட்டங்கள் முடிந்த உடனே தான் முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு நிதிகளை நான் கேட்க முடியும், அந்த பாலத்தை அடுத்ததை நான் ஆரம்பிக்க முடியும். இது ரெண்டத்தையும் ஆரம்பிச்சா தெரியும். நீங்களே மதுரை மண்ணை சார்ந்தவங்க, நீங்க நம்முடைய சகோதரர்களா, நீங்க இந்த மண்ணை சார்ந்த உங்களுக்கே தெரியும் இந்த பாலத்தினுடைய பெருமை. என்னோட, ஏன்னா நான் திருவண்ணாமலைக்காரன், என்னோட உங்களுக்கு தான் அந்த பெருமை தெரியும். இந்த பாலம் அமைவதன் மூலமாக இந்த நம்ம கோரிப்பாளையம் ஜங்ஷன் மணிக்கணக்காக நின்று கிடந்தோம் நாம, அதை அமைப்பது அந்த பாலத்தை கட்டுறோம். ரைட்,
சார், இப்போ சார் காந்தி மியூசியத்தில இருந்து தபால் நிலையத்துக்கு வரா இருந்தா என்ன மாதிரி ஐடியா வச்சிருக்கிறோம் சார்? பாலம் இறங்குது அந்த இடத்துல.
எங்க
காந்தி மியூசியத்தில இருந்து தபால் நிலையம் போறா இருந்தா எப்படி எந்த மாதிரி பிளான் பண்ணி?
இல்ல அதுக்கு ரோட் சேஃப்டின்னு சொல்லி எங்ககிட்ட இன்னொரு விங் இருக்குது. நான் அவங்ககிட்ட இதெல்லாம் வந்த உடனே நாங்கள் என்ன பண்ணுவோம்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த திறந்த உடனே எங்கேயாவது டிராபிக் ஜாம் ஆகுதா, விபத்து வருதா, அந்த விபத்து இருக்கிற இடத்துல சுரங்கப்பாதை அமைக்கலாமா, இல்லைன்னா மேலே வந்து நம்ம வந்து மேல் பாலம் கட்டலாமா அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணுவோம். அதனால பாலத்தை மேலே திறப்போம். எங்கெங்கெல்லாம் வந்து வந்து கிராஸ் பண்றாங்க, எந்தெந்த இடத்துல விபத்து ஏற்படும் சூழ்நிலை இருக்குது என்பதை அறிந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம அதை போகணும். நம்ம எப்பொழுதும்
சார், இந்த உறுதிப்படுத்தப்படாத குற்றச்சாட்டுகள் நிறைய வருது. எல்லா துறையிலும் வந்து கமிஷன் ரீதியில தான் செயல்படுது. பாலம் கட்டுமான பணிகளா இருக்கட்டும், தொழில் தொடங்கக்கூடியவங்களா போறதுக்கான 35% கமிஷன் எல்லாம் கேட்கறாங்க. அது எந்த விதத்துல சார் உண்மை?
அது வந்து நீங்களே சொல்லிட்டீங்க உறுதிப்படாத செய்தின்னு சொல்லிட்டீங்க. உறுதிப்படாத செய்திக்கு போய் அமைச்சராக நான் எப்படி பதில் சொல்ல முடியும்? என்கிட்ட வந்து இன்னார் இப்படின்னு கேட்டாக்கா அது சம்மந்தப்பட்ட நான் துறை சார்ந்த நடவடிக்கை நான் கட்டாயம் எடுப்பேன். எந்த அதிகாரியாக இருந்தாலும் அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். நான் பல பேர் அது மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்கிறேன். நான் பொறுப்பேற்ற பின்பு என் துறையை சார்ந்தவர்களுக்கு 17B கொடுத்து பல பேரை வந்து நான் வந்து தற்காலிக பணி நீக்கம் பல பேரை நான் செஞ்சிருக்கிறேன். ஒருத்தர் ரெண்டு நாள் சொல்ல முடியாது. பல இடங்களில் வந்து நான் தற்காலிக பணியெல்லாம் நான் செஞ்சிருக்கிறேன். 17B பல பேருக்கு கொடுத்து அவங்க உண்மையாக நிரபராதினா மீண்டும் வந்து எங்களுடைய தலைமை பொறியாளர் லெவலில் இல்லை கண்காணிப்பு பொறியாளர் லெவலில் தனிநபர் குழு ஒன்று அமைத்து அவங்க மூலம் விசாரணை மேற்கொண்டு உண்மையான அப்பாவி என்ன சொன்னால் ரிலீஸ் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் 17Bல இருக்கிற அந்த விதிகளை உட்பட்டு என்னென்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அத்தனை நடவடிக்கை இந்த துறையில் நாங்கள் எடுத்திருக்கிறோம். உறுதிப்படாத செய்தியை சொல்வதில் நான் யாரையும் எடுக்க முடியாது. உறுதிப்படுகிற செய்திகளை எதை சொன்னாலும் இந்த துறையை பொறுத்தளவுக்கு கட்டாயம் நாங்கள் வந்து நடவடிக்கை எடுப்போம்.
சார், எஸ்ஐஆர் விவகாரத்துல திமுகவுடைய வழக்கை வந்து பணிகளை தொடங்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இது திமுக பின்னடைவு அப்படின்லாம் எதிர்கட்சிகள் பேசுறாங்க. குறிப்பா முதலமைச்சரோட தொகுதியிலே 20,000 கள்ள ஓட்டுகளை சேர்த்திருக்கிறாங்க, கள்ள ஓட்டுகள் நீக்காம இருக்கிறக்காக எதிர்க்கிறாங்க அப்படின்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா ஜனநாயக ரீதியாக உருவாக்கப்பட்டிருக்கிற அரசியல் கட்சிகள் இந்தியாவில், தமிழ்நாட்டில் சொல்ல, இந்தியாவிலேயே எல்லா கட்சியும் இந்த SIR என்பதை ஒரு ஒரு மாநிலத்திற்கு தேவைகள் இருந்து மக்களுடைய உணர்வு அறிந்து எதிர்த்து தான் வழக்கு போட்டிருக்கிறாங்க.
நாங்க தமிழ்நாட்டில் வந்து தெளிவாக சொல்லிட்டார் முதலமைச்சர், எஸ்ஐஆர் என்பதற்கு நான் எதிரிகள் அல்ல. அவர் கரெக்டாக சொல்றார், எஸ்ஐஆர் என்பதற்கு எதிரிகள் அல்ல. ஏன்னா 8 முறை ஏற்கனவே அது மாதிரி வாக்காளர் சீர்திருத்தம் நடைபெற்றிருக்கிறது. நேரமும் காலம் தான் முக்கியம். தமிழ்நாட்டில் மழை காலம், இந்த காலம் தமிழ்நாட்டில் எப்பவுமே பெய்யாத மழை எப்பவுமே நவம்பர் டிசம்பர் தான் பெய்யும். இது மழை காலம், விவசாயிகள் நிறைஞ்ச மாநிலம் இந்த தமிழ்நாடு மாநிலம். அதனால இந்த மழை காலம்ன்றது ஒரு பக்கம். அதுக்கு அடுத்தது என்ன, ஜனவரி மாதம் வந்தாக்கா நமக்கு தெரியும் உங்களுக்கு, 10 நாள் நம்ம பொங்கல் கொண்டாடுவோம். அதுவும் மதுரை மண்ணில் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் இந்த பகுதியில் அதிகம் உண்டு. ஜல்லிக்கட்டுலாம் அப்பதான் நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இப்போ இந்த சீர்திருத்தம் என்ற பேரில் உண்மையான வாக்காளர்கள் அவங்க வந்து விடுபட்டு கூடாதுன்றதான் எங்களுடைய நோக்கம், வேற ஒன்றும் இல்லை. அதுக்கு அடுத்தது என்ன, மார்ச் மாதம் ஆனாக்கா தேர்தல் தேதி அறிவிச்சிருவாங்க. ஒன்று தேர்தல் தேதி, இன்னொன்று பொங்கல் விழா, தமிழனுடைய அடையாளமாக இருக்கிற பண்பாட்டு விழா அது. அதுக்கடுத்து விவசாயி விரும்புகிற மழை. இந்த காலகட்டத்தில் இந்த எஸ்ஐஆர் என்பது தேவையில்லை என்பதை நாங்கள் எதிர்க்கிறோம். வேற ஒன்றும் இல்லை, அது அடிப்படை. இது எதுக்கிறதுக்கு காரணம் இதுதான். இன்னொன்று சொன்னீங்க கொளத்தூர்ல அப்படின்னு, அது என்ன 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 ஒரு சென்சஸ் ஆபீசரா நம்முடைய எதிர்கட்சி தலைவர் போய் கொளத்தூர்ல போய் வீடு வீடா போய் எண்ணிட்டு வந்து சொன்னாரா? அல்ல, அவர் அரசியல் தன்னை அடையாளம் காட்டிக் கொள்வதற்காக ஏதாவது ஒன்று சொல்லணும். எங்களை பாராட்டியா பேசுவார் ஒரு எதிர்கட்சி தலைவர், இல்ல இல்ல எஸ்ஐஆர் இந்த மாதிரி விடுபடக்கூடாதுன்றதுக்காக திமுக வழக்கு போட்டிருக்கிறாங்க அப்படின்னு பாராட்டி பேசுவாரா? நாங்கள் எதை சொன்னாலும் சரி, நாங்கள் தொடர்ந்து எதை நல்லதை சொன்னாலும் சரி, தன்னுடைய எதிர்கருத்தை தான் அவர் வைப்பார். ஏன்னா தன்னை அடையாளம் காட்டிக் கொள்வதற்காக அந்த விஷயத்துல காட்டிருக்கிறார். அதை விட என்னன்னா, அது என்ன, இந்தியாவில் இருக்கிற எல்லாமே எஸ்ஐஆர் பொறுத்த அளவுக்கு தன்னுடைய கருத்தை சொல்லுகிற பொழுது யாரும் எதிர்த்தான் கருத்தை சொன்னாங்க, இவர் மட்டும் ஆதரிச்சு கருத்து சொல்றார். அதுக்கு என்ன ஆதரிச்சு கருத்து சொல்றது என்ன காரணம்? ஒன்றிய அரசாங்கம், பாரதிய ஜனதா என்பது ஒன்றிய அரசாங்கம், அந்த அரசாங்கம் தான் சொல்லுது தேர்தல் கமிஷனுக்கு. ஆனா அவரோட கூட்டணி அமைச்சிருக்கிற காரணத்தினால் அவங்களுக்கு ஒத்து உதறாரு, வேற ஒன்றும் இல்லை.